வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ரயில்வே ஸ்டேஷன். அதாவது அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்தியாவுடைய பெரும்பான்மை நகரங்களுக்கு நேரடியாக வண்டிகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஸ்டேஷன் எங்கே இருக்குது, அதனுடைய பெயர் என்ன?
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
இந்தியாவுடைய மிக முக்கியமான நகரங்களான மும்பை, டெல்லி, கல்கத்தா, chennai இது போன்ற பெரிய மெட்ரோ சிட்டி நகரங்கள் ஆகட்டும் மற்றும் பெரிய பெரிய வேற எந்த ஒரு பெரிய நகரங்கள் ஆகட்டும், அந்த நகரங்கள்ல இருந்து இந்தியாவுடைய பெரும்பான்மை நகரங்களுக்கு வண்டி டைரக்டாக இருக்கும். ஆனால் நிறைய ஸ்டேஷன்களை அடையக்கூடிய ட்ரெயின்கள் புறப்படக்கூடிய அல்லது அந்த வழியாக செல்லக்கூடிய ஸ்டேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அதுதாங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய madurai junction அப்படிங்கிற ஸ்டேஷன். ஆமாங்க, கிருஷ்ணர் பிறந்த ஊர், கிருஷ்ண ஜென்மபூமி என்று சொல்லக்கூடிய அந்த madurai junction ஸ்டேஷன் தான் இந்தியாவில் உள்ள எல்லா நகரங்களை விட நேரடியாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு ட்ரெயின்களை பிடிக்கலாம் அப்படின்னு நம்முடைய தகவல் அறிக்கை சொல்லுது. கிட்டத்தட்ட 197 ட்ரெயின்கள் வந்து இந்த ஸ்டேஷனில் நின்று போகுது. அந்த ட்ரெயின்களில் பிரீமியம் வகையை சார்ந்த இந்த ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ, சூப்பர் ஃபாஸ்ட், சாதாரண எக்ஸ்பிரஸ் மற்றும் லோக்கல், மெமு, டெமு போன்ற எல்லா ரயில்களும் இந்த ஸ்டேஷன்ல இருந்து புறப்படுகிறது அல்லது இந்த ஸ்டேஷன் வழியாக செல்கிறது. 1875ஆம் ஆண்டு இந்த madurai junction அப்படிங்கிற ஸ்டேஷன் தொடங்கப்பட்டது. இந்த ஸ்டேஷன்ல இன்றைய தேதிக்கு 10 பிளாட்ஃபார்ம்கள் இருக்குது. ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மற்றும் டெல்லி, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, ஒரிசா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், பீகார், சத்தீஸ்கர் இது போன்ற இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கும் இந்த madurai junction வழியாக ட்ரெயின்கள் போகுது. அதனால இது ஒரு சென்ட்ரல் ஹப் அப்படின்னு இந்த ஸ்டேஷன் சொல்லலாம். நானும் எத்தனையோ தடவை madurai ஜங்ஷன்ல இறங்கி அங்கே சுற்றி பார்த்துருக்கிறேன், அங்கிருந்து வேற ட்ரெயின்களை பிடிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த ஸ்டேஷனுக்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது நான் இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அந்த தகவலை உங்களோடு பகிர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காம தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சுற்றுலா சார்ந்த தகவலுக்கு ட்ரிப்கார்ட் 360 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை உங்க செல்போன்ல இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க.